Episode எண்பத்து நான்கு. மழலையின் பொன் முத்துக்கள். விருதுநகர் என்ற சிறிய நகரத்தில் வசித்தவன் ராமன். எளிய குடும்பம், ஆனால் ஆசைகள் மகா பெரியவை. தன் மகன் அரவிந்த் மிக புத்திசாலியாக, பெரிய அளவில் வளர வேண்டும் என்பதே அவனுடைய கனவு. ஆனால் அரவிந்த் ஒரு குழந்தை, மழலை மொழியில் பேசிக்கொண்டே இருக்கும். அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ராமனுக்கு தவறாகவே தோன்றும். ஒருநாள் ராமன் தன் மகனை தூக்கிக் கொண்டு சந்தையில் சுற்றிக் கொண்டிருந்தான். அரவிந்த் அங்கு ஒரு பிச்சைக்காரனைப் பார்த்து, அப்பா, இவங்க ஏன் அசுத்தமா இருக்காங்க? என்று கேட்டான். ராமன் அவனுக்கு ஏதோ ஒன்றாக பதில் சொன்னான். ஆனால் அருகில் இருந்த ஒரு விவேகி சிரித்துக்கொண்டே, குழந்தை கேட்பதற்குத்தான் நம் அறிவு பயன்பட வேண்டும். பதில் சொல்லும் போது அவனுக்கு உண்மையை சொல்லிக் கொடுங்கள் என்று கூறினார். இதனால் ராமன் குழந்தையின் கேள்விகளை கவனிக்க ஆரம்பித்தான். குழந்தையின் பொன்மொழிகள். ஒருநாள் ராமன் தனது வருமான பற்றிய கவலையில் இருந்தான். வேலை செய்வதற்கும் தன் மகனை வளர்ப்பதற்கும் இடையே பிழைப்புக்காக போராடிக் கொண்டிருந்தான். அதில் அரவிந்த் திடீரென சொன்னான். அப்பா, நீ எல்லாரும் சிரிக்க வேணும்னு சொல்லுவியே, நீ மட்டும் எப்போ சிரிக்கப் போற? இந்த கேள்வி ராமனை மௌனமாக ஆக்கியது. அவன் பல வருடங்களாக உண்மையில் சந்தோஷமாக சிரிக்கவில்லை என்பதை உணர்ந்தான். அடுத்த நாள் ராமன் அவனுடைய உறவினர்களுடன் பேசிக் கொண்டிருந்தபோது, அவர் மகன் அங்கே ஓடிவந்து, அப்பா, ஒரு நாளைக்கு ஒரு நல்ல வேலை செய்யணும்னு பள்ளி மாஸ்டர் சொன்னாரு. நீ நாளைக்கு என்ன நல்ல வேலை பண்ணுவ? என்று கேட்டான். இது ராமனுக்கு மறுபடியும் தோழமையாக ஒரு நல்ல எண்ணத்தை கொடுத்தது. அவன் ஒரு நாளைக்கு ஒரு நல்ல காரியம் செய்யத் தொடங்கினான். தெனாலி ராமனின் விளக்கம். இந்த கதையை கேட்ட விஜயநகர அரசன் கிருஷ்ணதேவராயர் தனது அறிவு மந்திரி தெனாலி ராமனை அழைத்து, இந்த குழந்தையின் வார்த்தைகள் அவனுடைய எதிர்காலத்தையும் அவனை சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையையும் மாற்றிவிட்டது. இதை நீ எப்படி விளக்குவாய்? என்று கேட்டார். தெனாலி ராமன் சிரித்தவண்ணம் சொன்னார். மழலையின் மொழி மழையாக இருக்கலாம், ஆனால் அதில் பொன்முத்துக்கள் பதியப்பட்டிருக்கும். குழந்தையின் கேள்விகள் எப்போதும் நேர்மையானவை, அவற்றுக்கு நாம் தரும் பதில்கள்தான் அவர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கும். ஒரு குழந்தையின் பொன்மொழிகள் பெற்றோர்களை விழிப்புடன் செயல்பட வைக்கும். அதில் இருக்கும் உண்மையை புரிந்து கொள்பவர்கள்தான் வாழ்க்கையில் உயர்வார்கள். இதை கேட்ட அரசன், அழகான உண்மை. குழந்தையின் வார்த்தைகள் ஒரு குடும்பத்தின் சீர்திருத்தத்தை உருவாக்கலாம் என்று மகிழ்ச்சியடைந்தார். அந்த நாளில் இருந்து ராமன் அவன் மகனின் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனிக்கத் தொடங்கினான். அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறியது. அவ்வகையில் ஒரு குழந்தையின் மழலைச் சொற்கள் மட்டுமல்ல, அவனுடைய பொன்மொழிகளும் ஒரு குடும்பத்தின் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி கொண்டவை.